ஓம் நம சிவாய. அனைத்து என் சிவ சொந்தங்களுக்கும், நம்முடைய மனித உடம்பே ஒரு ஆலயம். எல்லாம் சொல்வார்கள், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பது. இது வெறும் பழமொழி என்பதை விட ஒரு வாழ்வியல் தத்துவமாய் நாம் கருதிட வேண்டும். ஆலய வழிபாட்டுக்கு செல்ல இயலாதவர்கள் கூட தூரத்தே இருந்து கோபுரத்தை வணங்கி செல்வதை இன்றைக்கும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், காண முடியும். அப்படி கோவில்களில் கோபுரங்கள் அமைப்பது பற்றி சிற்ப நூல்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, முதலாவது கோபுரம் துவார சோபை. முதலாவது கோபுரம் துவார சோபை எனவும், இரண்டாவது கோபுரம் துவார சாலை எனவும், மூன்றாவது கோபுரம் துவார பிரசாதம் எனவும், நான்காவது கோபுரம் துவார ஹர்மியம் எனவும், ஐந்தாவது கோபுரம் மகாமரியாதை எனவும் பெயர் பெற்றிருக்கிறது. இவ்வைந்தாவது கோபுரமே மகா கோபுரம் ஏன்னா ராஜகோபுரம் எனவும் சிறப்பு பெயர் இருக்கிறது இதுக்கு. பொதுவாக மகா கோபுரம் எனப்படும் ராஜகோபுரமே கோவில்களில் காணப்படும். இப்படி கோபுரங்கள்ல தோற்றம் அமைப்பு முதலியவற்றை அடிப்படையாக கொண்டு பல பெயர்களால் அவை அழைக்கப்படுகின்றன. வவுளி, கவாஷம், ஸ்வஸ்திகம், நாகபந்தம், சர்வதோபேதம், நந்தியாவர்த்தம், புஷ்பசந்தம் முதலியன சிலவாகும். புஷ்பதந்தம் முதலியன சிலவாகும். இப்படி கோபுரம் என்பதற்கு இறைவனை நோக்கி ஆன்மாக்கள் செல்லும் வழி என ஒரு பொருள் கூறுவார்கள். கருவறையின் மேல் உள்ள விமானம் சிரசாகவும் கோபுரம் இறைவனின் திருப்பாதமாகவும் கூறப்படும். திருமூலர் திருமந்திரத்தில் பின்வரும் பாடல் ஒன்றின் மூலம் இறைவனுக்கும் ஆன்மாவிற்கும் உள்ள தொடர்பை புலப்படுத்துகின்றார். இதனை திருமூலர் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாயில் தெல்லந்தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்க கள்ள பலனணைந்தும் காளாமணி விளக்கே என்று கூறினார். அதாவது பாதங்கள் முன் கோபுரம், முழங்கால் ஆஸ்தான மண்டபம், துடை நிறுத்த மண்டபம், தொப்புள் பலிபீடம், மார்பு மகா மண்டபம், கழுத்து அர்த்த மண்டபம், சிரம் கற்பகிரகம், வலது செவி தட்சிணாமூர்த்தி, இடது செவி சண்டேஸ்வரர், வாய் ஸ்பன மண்டப வாசல், மூக்கு ஸ்நபன மண்டபம், புருவமத்தி லிங்கம், தலை அதாவது தலை உச்சி விமானம். இப்படி கோபுரத்தையும் கருவறையிலும் மனிதனையும் ஒப்பிட்டு சொல்கின்றார் திருமூலர். அதுதான் சொன்னார் பாடல். நீங்க சிந்தித்து பாருங்கள். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாயில் தெல்லந்தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்க கள்ள பலனனைந்தும் காளா மணி விளக்கே என்று சொன்னார். எவ்வளவு அற்புதமா சொல்லியிருக்காரு பாருங்க திருமூலர். நாம் என்றாவது இந்த வரிகளை கேட்டிருப்போமா, படித்திருப்போமா? அப்ப ஒவ்வொரு மனித உடம்பும் அந்த கோபுரத்திற்கும் மனிதனுக்கும் கருவறைக்கும் பொருத்தப்பட்டிருக்கிறது. இப்படி எண்ணற்ற ஆன்மீக பதிவுகளை, நூல்களை நாம் கற்றுக்கொண்டே இருக்கலாம், தெரிந்து கொண்டே இருக்கலாம், படித்து கொண்டே இருக்கலாம். ஆக யாரும் அதை செய்வது கிடையாது. இப்படி ராஜகோபுரங்களுக்கு ஒன்று ஒரு பெருமை இருக்கிறது. துவார சோபை எனவும் இரண்டாவது கோபுரத்திற்கு இருக்கிறது. துவார சாலை எனவும் மூன்றாவது கோபுரத்திற்கு பெயர். துவார பிரசாதம் எனவும் நான்காவது கோபுர துவாரல். கர்மியம் எனவும் ஐந்தாவது கோபுரம் மகா மரியாதை எனவும் அதற்கு பெயர். அன்பு சிவசொந்தங்களே, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நட்புடன் சீர்காழி செழியன். நன்றி, வணக்கம்.